என்னடா தேவடியா பசங்களை கத்தி
வாடகா எங்க பாக்குற? எங்கடா பாக்குற? ஏய் இங்க வாடகா.
என்னடா பண்ண பாரு.
பார்த்தா உம்மா அவனை போய் கேட்டா என்ன வந்து பாருங்க.
யாரு
இந்த பையன்டா, இந்த தம்மா துண்டு பையன்டா,
உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேக்குறான்டா அவன். பார்த்தான்டா உம்மா என்னடா அம்மா துட்டாதே. கேள்றான் அந்த பையனை கேள்றான்.
இந்த பையனா
இந்த பையன் தான்டா, இந்த பையன் தான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டான்டா. பார்த்தான்டா உம்மான்டாடா.
இந்த பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான்டா. என்ன பார்த்து கேட்டான்டா. பார்த்தான்டா உம்மான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்தான்டா? இல்ல அறிவில உனக்கு. வர சொல்லு அவனை, சீக்கிரம் வர சொல்லு.
டேய், அவர் சர்வீஸுக்கு வயசா இருக்குமா?
கேள்றான் கேள்றான்.
அதுக்கு
எம்மா உண்டு பையன், நீ
பார்த்தா பேசுற மரியாதை கேட்டுக்கோ, அவள் தான் உனக்கு மரியாதை.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ண பத்தி தம்மா துட்டு என்ன பேசு பாருது.
பையன் ஏதோ ஆளை கூட்டாந்துக்கிறான் பழுக்குது.
ஆயிரமா பேசிக்கிறான் அவன்.
அட ஒயிலேறி முஞ்சியா
ஆடாங்க சனகரங்க சூத்த மூஞ்சி அவனையும் பாடுறா, சனகரங்க சூத்தாட்டம்.
யார் மச்சான்? நான மச்சான் உனக்கு?
கேக்குறான் அவன்.
மச்சான் உனக்கு?
டேய் டேய் டேய், இங்க வா.
என்ன டேய் பார்த்தா வரமுடியாது போடு.
ஓத்தாவா நாலு எருமை தேவடியா பையன் மாதிரி
என்ன வாத்தா பேசுற சூத்தா அறுத்துருவேன்.
சூத்து அறுத்துடுவியா?
ஆ
அறுத்து சூப்பு வச்சு குத்துறா.
கசல் கதையாடுறா குடிப்பா.
அப்ப ஏன் அதை அறுக்கிற? என்ன
உங்க அம்மால என்ன பண்ணுவான்? டேய் ஒருத்த வழி இல்லடா, வழி இல்லை.
டேய் டேய் பாத்து டேய்
என்ன மச்சான் அவன் அடிப்பான் போல்
டேய் ஓ தெரிக்கிறேன். டேய் வாங்க. ஆமா எதுக்கு வந்தங்க?
ஆட்டாடு தானே கொண்டு வந்தா,
எதா ஆடு மேய்க்கு வா.
இல்ல ஆட்டோ ஓட்ட போல.
டேய் எதுக்குடா வந்து சொல்ற பாவி?
ஆட்டாடு தானே கொண்டு வந்தா.
ஆமாண்டா.
பார்த்தா பத்தி போய் அடிக்கிறதுக்கா? என்ன
அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடுவேன்.
என்னத்துக்கா?
சும்மா இல்ல.
ஏ
பானா பானா காட்டே காட்டா கொடுத்துருக்க.
காட்டா காட்டு காட்டா கொடுத்த காட்டா காட்டா எவ்வளவு கொடுத்துக்கிற?
கட்டு கட்டா பணம் கொடுத்துருக்கா. 1250.
செருப்பால அடி. 1250 ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறாராம். எந்த கோயில உக்காந்து பிச்சை எடுத்தாங்க?
ஆமா பிச்சை நான் பிச்சை எடுத்த மாட்டேன்.
என்னவோ பாடு வம்பு வச்சுக்க போகுது
பாரு, நானு பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா போக சொல்ல அவனை?
பாரு. பணத்தை வாங்கினதானே
டேய், பணத்தை யாராண்ட குத்தா?
ஐயோ, பணத்தை மறக்கலாம் பாரா,
என்ன உங்க அம்மா கை ஒரு மாதிரியா போகுது.
என்னடா பண்ணுவ டேய்?
மறக்கலாம் பாரா. டேய் டேய், பாடி கட்ட காட்டுறான் பாரு எப்படி.
மச்சான்.
டேய் டேய் டேய்
டேய் என்ன பண்ணுவா? வாடா இறங்கி வாடா, அச்சில வாடா.
டேய்,
நானும் ஒரு வயசுல இது மாதிரி தான் குடிச்சேன். இப்ப ரிட்டையர்மெண்ட் ஆகுற வயசுல இருக்கிறேன் நான்.
அவன் எப்படி பேசுறான் தெரியுதா?
ரத்தம் ஆடுறாரு. 4 கேஸ்ல மாட்டி வச்சு உள்ள உட்கார வைப்பாங்க.
காட்டி ஆடாதக்கிறேன், காட்டி ஆடாதக்கிறேன்.
சிரிச்சு கடுப்படா பாடு.
அவன் காசு எப்படி சேர்த்து விடுங்க? அந்த தெருல கொல்லிங்களா நாய கேக்கா கேக்கா என்ன அதே மாதிரி கொல்லிங்களா பாரு.
நான் உட்காந்து
பணத்தை இவன் கேட்டாடா, வீட்டை தாண்டி போன வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவங்க அம்மாட்ட தானே கொடுத்தேன்.
ஏய், பணத்தை உங்க அம்மா உன்னை கொடுத்தாங்களாமே.
இதுக்கு சாட்சி யார் தெரியுமா?
ஏன் பசங்களை பணத்தை வாங்கினீங்க?
சாட்சி யாரு?
யாரு?
அவன் பொண்டாட்டி கா நீ நீ
அவன் பொண்டாட்டி.
கா மீ நீ.
உன் பொண்டாட்டி காமினி. உன் பொண்டாட்டி நல்ல காமினி, நல்ல காமினி, நல்ல காமினி.
என்னத்தடா
சாட்சிடா சாட்சி உன் பொண்டாட்டி.
என் பொண்டாட்டி காமினி. டேய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சி என் பொண்டாட்டி காமினி. ஒருத்த இவ்வளவு ரெண்டு பேர் தானா?
ஆமாடா.
அவளை கொண்டு வந்து அச்சுக்கிடா.
ஐயோ, டேய் டேய் டேய், என்ன வந்தது?
என்ன என் பொண்டாட்டி எங்க அம்மாவை கொண்டு வந்து அச்சுக்கிடா.
பொண்டாட்டிய விடு.
என்ன கொண்டு வந்து அச்சுக்கா?
அம்மா
ஆஃபர்
என்னடா பண்ணுவ டேய்?
பெத்த அம்மாவா?
பணத்தை அவளை தானே கொடுத்த.
ஒப்பா போய் எங்க அடிப்பாங்க?
என்னத்துக்குடா?
டேய், என்ன வந்தது?
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
போல போய் போங்க. பணத்தை அங்க குத்துப்பிட்டு என்னையா வந்து அடிக்கணும் கேக்குறான் அவன். ஏய் ஆமா போதும் போகட்டும். இவ்வளவு கௌரவமா இறங்கி வர்றியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
கேட்டங்கோத்த கேட்டான் பாரு கேள்வி.
தாடா
இதான் உங்க அம்மா எப்ப என்ன?
உங்க அம்மா என்ன உங்க தாட்டா ஒரு மரியாதை கிடையாது. என்னடா தெரியும்?
டேய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்,
ஐயோ, ஏன்பா கலை என்ன என்ன சொல்றான் அந்த பையன்?
டேய், இந்த கலை தேவியா வேஸ்ட்.
சுத்த வேஸ்ட்.
உண்மையாவா? ஆமாச்சா, வேஸ்ட்.
டேய்,
வேஸ்டா இருக்கிறது இவ்வளவு ஜனம் வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் வந்துக்கிறாங்க கேட்டா, வீட்டுல படுத்தா கரண்ட் பில்லு ஆகுன்னு இங்க காத்து ஓட்டலான்னு வந்துக்கிறாங்க.
ஏன் என்ன ஓஹோன்னு வீசுது போற காத்து, ஓஹோன்னு வீசுடா காத்து.
ஐயோ கொடுக்குறாங்க.
பாருங்க. ஏய், என்ன வேலை தெரியும் உனக்கு?
டேய், இது எதுக்கு? இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
இதை விட்டா ஆடா போடா டேய்.
அவர் வாஜாருக்கு தெரியுங்க.
1008 தொழில் தெரியுமா இருக்கு?
அம்மாவனே வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க. போனா போதுன கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறேன். ஏய்
நல்லா சொல்ற, நல்லா சொல்ற.
சொல்றேன்டா நானு. எவனை நல்லவன் நினைச்சு நாங்க கப்பல்ல சேர்க்கிறோமோ அவன் தானே எங்களை முதல்ல அடிக்கிறான். நடா பாவம் பண்ணும். பூண்டு விற்கிறணும், புளி விற்கிறணும், கோழி உண்டை விற்கிறணும், சம்சா விற்கிறணும், மாடு கரும்பு வெட்டணும்.
பூண்டு விற்கிற, புளி விற்கிற, மாடு மேய்க்கிற. ஆமா, நீ என்ன விற்கிற? ஏய், நீ என்ன விற்கிற?
ஏய், என்ன வேலை தெரியும்? என் சிசிய பிள்ளை கேளு.
யாரு உனக்கு சிஷ்யா?
ஓ, நின்னுங்கிற மாதிரியா?
யாரா? ஏய், நீ அவன் சிஷ்யா? உருவாமா அவரு?
என்னடா அதுக்குள்ள குருவை மறந்துட்டியா?
குறை ஒன்றும் இல்லை கண்ணா.
ஏய், என்ன கை கட்ட?
ஐயா கண்ணா வாஜார் பேசுறாரு. வாஜ ராஜா அர்த்தம் வாஜார. ஓ கடவுளே, உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் மொழிக்கணும் எப்படா வாஜார. ஐயா வணக்கங்க.
அட நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
வாஜார
ஆமா, என்ன ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியார்
ஐயோ வாய மூடு, வாய மூடு. ஐயா நான் பேசலாங்களா?
அட பயப்படாத, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமா இருக்குது எனக்கு. ஐயா இந்த கலைதேவி நாடக மன்றத்துல ஒரு வருஷத்துக்கு முன்ன நல்லா இருக்குதா?
ஓ ஆ
கையில இரு வர வர வா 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 ஓடியா ஓடியா வா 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 வாப்பா ஓடியா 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 ஓடியா. முட்டு கூடை போட்டுக்கா ஒரு முட்டு கொடுக்குற கையில. டேய் என்ன வேலை
ஓ, என் பெருமையை நல்லா தூக்கி சொல்லு.
ஐயாவுக்கு? என்ன வேலை தெரியுமா? இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரதுக்கு ஐயா தொக்கு நத்தடி.
வருவது முன்னதாக.
அம்மா வாங்கலம்மா என்ன அடி வாங்கலம்மா. மோகனே வேனு பின்னாடி ஓடியாந்த ஞாபகம் இல்லையா?
டேய், என்னடா வேலை இது?
சாப்பிட்ற உடனே ஆட
நான் கூட வரேன். டேய், என்ன வேலை இது?
உண்மைதாங்க. பம்பு கப்பல சிலம்பாடுங்க, சிலம்பாடுங்க உண்மைதான். இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
அட டேய்,
சத்தியமா நான் நல்லா கையை தூக்கி ஆடுவேங்க.
நானு
நீ நல்லா கை தூக்கி ஆடுவ. அவன் இவன் எப்படி ஆடுறான்?
இவன் நம்ம கைனிக்கு மருந்து போட்டுங்கிறான்.
கிளம்பா.
என்ன
நீ இப்படி ஆடுவ, நம்ம இப்படி.
நல்லா கை தூக்கி ஆடுவான். கைக்கு மருந்து போட்டுங்கிறோம். பைக்கில் இப்படி வச்சுக்க
5 மாசத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்தாங்க இந்த ஊர்ல. நாடகம் வந்து பார்த்துட்டு இப்போ தொடர்ந்து நாடகம் இல்லை.
நல்லா கையை தூக்கி நாடு வர்றாம ஏன் அங்க போய் கையை கட்டி நின்றாரு?
ரொம்ப கம்பல்ல நீ
கிளம்பாடிருந்தேங்க. என்ன முறைக்கிறா? என்ன உண்மைதாங்க.
சார் மாடிந்தா
டேய், இது எதுக்கு? இதை விட்டா நான் இருக்கிற தொழில் என்ன தொழில்?
இதை விட்டா டேய்
ஐயா மூடி மூண்டுட்டு இருக்கிற நினைக்கிறேன். தலைவா அப்படியே அமுக்குப்பா, அப்படியே அமுக்கு.
இது என்னத்துக்கு வர
வா தலைவா, தலைவா.
போயிட்டு
அடுத்த சிஎம் நீ தான் நினைக்கிறேன்.
என்னடா வேலை?
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து, இந்த ஒரு தலைவரை பார்த்து
தலைவர் பார்த்து
கோரிக்கை தலைவரை பார்த்து சாராய கடை வர்றா, சாராய கடை.
சாராய கடை வச்சு போயிட்டு போட்ட. உண்மைதான்.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜட்டியை ஊத்துட்டு லாடம் கட்டுவாங்க. பரவாயில்ல, 1008 கேஸ் இருக்கும் பொழுது உன் மேல. அம்மால கக்க பவு.
டேய், நீ ஆட்டோ எங்கூட வந்துரு.
என்ன போயிட்டா
என்ன வேலை, என்ன வேலை?
என்ன வேலை? எந்த சாராய கிட்ட?
எந்த
ஐயாக்கு சாராய கடை பக்கத்துல.
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாய் அடிக்க மாட்டேன்.
என்ன வேணா வேணா
சரி போகட்டும். எனக்கு நிகர், எனக்கு எதிரி, எனக்கு நிகர் எந்த உலகிலே
யாரு
இந்த உலகிலே எந்த ஈரல் உலகம் என்னைய போட்டுட, ஈரல் உலகம் என்னைய போட்டுட.
உலகம் என்னை போற்றிட.
யாரு?
அப்படி நிகர் இல்லாமல் ஒரு குகையில் ஒரு சிங்கமா வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மை மன்னவா.
சென்று மன்னரை சந்திக்க வேண்டும். புறப்படு, மன்னரை சந்திக்கலாம்.
அமைதி, அமைதி, சைலன்ஸ். அன்பார்ந்த நமது ஓரிக்கை கிராம பொதுமக்களே, அழகான இந்த வேளையிலே நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காகவும் நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காகவும் எங்கள் வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்தை கொண்டு வந்து ஓரிரவு நாடகத்தை ஏற்பாடு செய்த அன்பு உள்ளங்கள், விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், நமது கிராம இளைஞர்கள், பொதுமக்கள், மகளிர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை பாராட்டி நமது கிராமத்தின் சார்பாக ரூபாய் 200 வாரி வழங்கியிருக்கிறார்கள். வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது நாடகம் துவக்கம். பிரம்மதேசம் அருகாமையில் இருக்கக்கூடிய திண்டிவனம் நல்ல பிராண்டா வாங்கி சாப்பிடு. ராஜி என்று தேவசித்தம், ராஜி ராஜி ராஜி, இன்னும் ராஜி, நம்மை விட்டு பிரிந்த ஐயா ராஜி என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் ரூபாய் 50 வாரி வழங்கியிருக்கிறார். அடுத்த நாடகம் உனக்கு தான், கவலைப்படாத. நன்றி நன்றி. திண்டிவனம் அருகாமையில் இருக்கக்கூடிய சு காட்டேரி கிராமத்தைச் சேர்ந்த ஜேசிபி ஆபரேட்டர் அன்பு உள்ளம் கொண்ட ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய அருமை ஐயா, இதோ எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் இசைக்குயில் எஸ் நடராஜன் ஐயாவை பாராட்டி ரூபாய் 100, அவரது தம்பியாக விளங்கக்கூடிய மதன் அண்ணனை பாராட்டி அன்பு உள்ளம் கொண்ட ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய ஐயா ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கி அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆவலோடு எதிர்பார்க்கும் கலைதேவி நாடக மன்றத்தில் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி சற்று நேரத்தில் ஹல்லேலூயா.